விருதுநகர் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்ரீ மீனாட்சி அம்மன் உடனுறை ஸ்ரீ சொக்கநாத சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விருதுநகர் மேலரத வீதியில் உள்ள ஸ்ரீ சொக்கநாத சுவாமி திருக்கோவில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. கடந்த எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு அப்போதைய பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது இத்திருத்தலமாகும். இங்கு சில மாதங்களுக்கு முன்பு பாலாலய பூஜையுடன் குடமுழுக்கு விழா தொடங்கப்பட்டது. இதற்கான விழா கமிட்டிகள் அமைக்கப்பட்டு பணிகள் விரைவாக நடைபெற்றன. இத்திருக்கோவிலின் உட்பகுதியில் அமைந்துள்ள தெப்பக்குளத்திற்குள் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நீராழி மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கோவிலின் உள்ளே விநாயகர், பாலசுப்பிரமணியன், சண்டிகேஸ்வரன், தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன் உள்ளிட்ட பல்வேறு சுவாமிகளின் கோபுரங்கள் புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று பணிகள் முடிவடைந்தன. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா என்றழைக்கப்படும் குடமுழுக்கு வெள்ளியன்று காலை ஆறு முப்பத்தைந்து முதல் ஏழு இருபத்தைந்துக்குள் நடைபெற்றது. அதில் ஸ்ரீ சொக்கநாதர் சுவாமிக்கும் ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கும் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. குடமுழுக்கானது பிள்ளையார்பட்டி சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் தலைமையில் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், நகர்மன்ற தலைவர், நகர்மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி அதிகாரிகள், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், கோவில் நிர்வாகிகள், திருப்பணி குழுவினர், பக்தர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு கண்ணன் அவர்கள் அன்னதானம் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்.